என்னன்னு சொல்லி சொன்னா சந்தை சரியான அமைவிடம் சந்தையில இல்லை என்ற ஒரே காரணத்துக்காக தான் 72 கடையில 36 கடைகள் மாத்திரமே திறந்து வியாபாரம் நடவடிக்கை மேற்கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் எங்கண்ட கோரிக்கை சந்தை பருத்துறை நகரில் வரணும். மேலே வருதோ கீழே வருதோ இல்லை, பருத்துறை நகரில் சந்தை வரணும். ஆனா அவர் அங்க தான் அது பொருத்தமான இடம், அதுக்கு ஒரு வடிகால் அமைப்பு ஒன்று செய்து கூட என்று சொல்ல உண்மையிலேயே எனக்கு மிகவும் மனவருத்தமாக தான் இருந்தது. வர்த்தக சங்கம் தனியாக நான் ஒரு வர்த்தக சங்கம் என்று சொல்லி எழும்பி கதை கேட்கல, அதுக்கென்ற ஒரு ஒரு மரியாதை இருக்கும், அந்த இது கூட அங்கே கிடைக்கல. கட்சி இந்த ஒரு சார்பான ஒரு இதாக தான் இந்த மரக்கறி சந்தையை பார்த்துச்சுனா அவர் இந்த சார்பான கட்சி இந்த ஆதரவாளர் வந்திருந்த டைமில் அவர் கட்சினா அப்படி என்றா இது ஒரு சைக்கிள் கட்சி, இந்த சைக்கிள் கட்சி தான் இதை கொண்டு வர்றதாகவும் அதுக்காகத்தான் இது வந்து சந்தை இங்கே மேலே கொண்டு வச்சு நிற்கிறோம். உண்மையாக அது இல்லை. எங்க நாங்கள் எந்த கட்சியின் எந்த ஒரு கட்சியின் இதுவும் இல்லை. நாங்கள் வர்த்தக சங்கத்தின் வர்த்தக சங்கம், நாங்கள் எந்த ஒரு கட்சிக்குமே துணை போக மாட்டோம். இப்ப சைக்கிள் கட்சி தவிசாளராக இருக்கிற மாட்டோம், நாங்கள் அவரோட சேர்ந்து பயணிக்கிறோம் வழியே பயணிக்கிறோம்னு சொல்லி சொன்னா அவர் எங்களுக்கு எதிர்ப்பாக நாங்கள் அவருக்கும் எதிர்பார்த்தா நிற்போம். அதுல மாற்றம் இல்லை. இனிமேல் எங்களுக்கு இதை எங்கள்ட ஒரே ஒரு கோரிக்கை தான், எங்களுக்கு சந்தை இங்கே வந்தே ஆகணும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இனிமேல் எந்த அதிகாரியாவது எந்த அரசியல்வாதியாவது பருத்துறை நகரில் பருத்துறை வர்த்தக வளர்ச்சியில மாத்திரம் இல்லை, பருத்துறை நகரத்தின் வளர்ச்சியில கூட ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படுமா முரண்டு முட்டுக்கட்டையா இருப்பினமா இருந்தா நாங்கள் இதை விட இன்னும் ஒரு இதை விட எந்த ஒரு இடத்துக்கு நாங்கள் போறதுக்கு ரெடி. அதை நாங்கள் இதுல உறுதியா சொல்றோம். இது ஒரு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா முழுமையான ஒரு போராட்டம் இல்லை. நாங்கள் வந்து இது ஒரு ஒரு மணித்தியாலம் ஒரு கவனிப்பு போராட்டமாக தான் இதை நாங்கள் செஞ்சிருக்கோம். நாங்கள் இதை ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னால கொண்டு போய் இதை செய்யறாலும் நாங்கள் தயாராக தான் இருப்போம். எங்களுக்கு பருத்துறை நகர் வேணும். அரசியல் நோக்கம் எதுவுமே கிடையாது. சும்மா அரசியலை சாட்டி இருக்கக்கூடாது. இன்றைக்கு வந்து அரசாங்கம் வந்து எவ்வளவோ நாடு கடந்து சிங்கம் படத்துல பார்த்த மாதிரி கொண்டு வாருங்கள். அப்படி இருக்கிற அரசாங்கத்தில் வேலை செய்கிற ஆட்கள் இங்கே இருந்து நீங்களும் இதை யோசிங்கோ. நாங்கள் உங்களுக்கு எதிராக இதை கதைக்கல, நீங்கள் கொஞ்சம் சிந்திங்க. இன்றைக்கு சிந்திப்பீங்க நினைக்கிறோம். இன்றைக்கு இவ்வளவு வர்த்தக இவ்வளவு முச்சவண்டி சங்கம் எல்லாரும் தொழிலை விட்டுட்டு இதுல வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா எந்த ஒரு அரசியல் கட்சியோ அரசியல் எதிர்பார்ப்போ இல்லாம நிற்கிறாங்க. நீங்கள் ஒன்றே ஒன்று வடிவம் நினைச்சு கொள்ளுங்க, சந்தை இங்கே வந்தே ஆகணும். இதுதான் எங்கட கோரிக்கை. அதுவும் மிக விரைவில், காலம் தாழ்த்தாது. எங்களுக்கு சந்தை இங்கே வரணும். வராட்டிங்க நாங்கள் இதை விட இன்னும் என்ன என்ன நிலப்பாடுங்க நாங்கள் போய் தயார். அதை நாங்கள் இங்கே ஆணித்தனமா சொல்றோம். நன்றி.